அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்று கல்லுப்பில் இந்த ஒரு பொருளை மறைத்து வையுங்க, பணம் மின்னல் வேகத்தில் சேரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு பொருளை நம்ம கல்லுப்போடு சேர்த்து வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. பெண்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா தினமும் வழிபாடு செய்யாவிட்டாலும் இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் சின்னதாக ஒரு தீபம் ஏற்றி வச்சு சின்ன எளிமையான ஒரு முறையில் வழிபாடுகள் அனைத்தையுமே செய்வாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்தது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் தரித்திர நிலைகள் நீங்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி அந்த சாம்பிராணி புகை வந்து அந்த சாம்பிராணி தூபம் வந்து போடணும். அதுதான் ரொம்ப விசேஷம். நான் எல்லா பதிவுலையும் சொல்கிறேன். நாம் அந்த வழிபாடை வந்து உள்ளன்போடு பக்தியோடு நாம் செய்யும்போது நிச்சயம் அதற்குண்டான பலன் வந்து கிடைத்தே தீரும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, ஒவ்வொரு விஷயம் நாம் ஒன்று ஒன்று சொல்கிறோம், இதெல்லாம் சும்மா ஃபேக்கு அப்படிங்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் உடனடியாக பலனை வந்து எதிர்பார்க்குறீங்க. ஒரு சிலருக்கு உடனடியாக கிடைக்கும், ஆனால் ஒரு சிலருக்கு கொஞ்சம் கால அவகாசம் வந்து தேவைப்படும். ஏன் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இப்போது இந்த ஜென்மத்தில் நம்ம அனுபவிக்கிற நல்லது கெட்டது அனைத்தையுமே நம்முடைய கர்ம வினை தான் முடிவு செய்யும். நாம் போன ஜென்மத்தில் நிறைய பாவம் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த ஜென்மத்தில் அதற்குண்டான பலனை கண்டிப்பாக நம்ம அனுபவித்து தான் தீரணும் இல்லையா? அப்போ அந்த கர்ம வினை எப்படி குறையும்? நாம் இந்த ஜென்மத்தில் யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காமல் எந்த தீங்கும் செய்யாமல் இறையன்போடு நாம் இறைவனை அணுகினோம் அப்படின்னா நம்ம கர்ம வினையெல்லாம் தீர்ந்து நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படின்னு ஆரம்பிக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வறுமையின் உச்சத்தில் இருப்பாங்க, ரெண்டு பேரும் அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க நல்ல வசதியாக இருப்பாங்க, சொந்த வீடு காரு அப்படின்னு சொல்லி லைஃப்பில் செட்டில் ஆகிடுவாங்க. நாம் நேத்தி வரைக்கும் என் கண்ணு முன்னாடி கஷ்டப்பட்டு ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருந்தான்ப்பா, இவன் இன்னைக்கு ஊருக்கே அன்னதானம் பண்ணுறான் அப்படின்னெல்லாம் நம்மளே ஒரு நிறைய பேரை கண்ணால் பார்த்துருப்போம் இல்லையா? இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாடுகள் பரிகாரங்கள் மூலமாக அவங்க வாழ்க்கையே மாற்றம் அடைஞ்சிருக்குது. இதில் நம்ம எளிமையானவர்களை விட அம்பானி போன்ற மில்லியனர்ஸ் கூட ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டையோ ஒரு குறிப்பிட்ட விரதத்தையோ அவங்க கடைப்பிடிச்சிட்டு வருவாங்க. அது எல்லாரும் பப்ளிக்காக வெளியில் சொல்ல மாட்டாங்க. அதுவும் பெரும் பெரும் செல்வந்தர்கள் செய்யக்கூடிய சூட்சமமான வழிபாடுகளை வந்து கட்டாயம் வெளியில் வந்து அவங்க தெரியப்படுத்தவே மாட்டாங்க. நீங்கள் அந்த மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்யக்கூடிய வழிபாடுகள் பரிகாரங்கள் அனைத்துமே ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்போ நம்ம வெள்ளிக்கிழமை என்ன செய்யணும் அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு இதை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் செஞ்சால் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா நாம் வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமிக்கு உகந்தது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் நம்மளுக்கு மகாலட்சுமி. அப்போ அந்த பெண்கள் செய்யும் பொழுது, அதுவும் இளம் வயதினரில் நம்மளுக்கு பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த பெண் குழந்தைகள் நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றுனாங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நீங்கள் அந்த குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுங்க, எப்படி தீபம் ஏற்றணும், எப்படி நம்ம வீடுகளில் அபிஷேகம் செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு கூட இருந்து பெரியவங்க நீங்கள் சொல்லி கொடுக்க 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 அவங்க அதுலேயும் ஈடுபாடோடு நம்ம வந்து அவங்கள வந்து ட்ரைன் பண்ணலாம். அப்படி நீங்கள் வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் இனிப்பு வகையாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியினுடைய போற்றிகள் சொல்லலாம், அபிராமி அந்தாதி பண்ணுங்க, திருப்புகழ் பாராயணம் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ என்ன உங்களுக்கு தெரியுமோ அதை பாராயணம் பண்ணி உள்ளன்போடு வழிபாடு செய்யுங்க. இது சுக்கிரஹோரை நேரத்திலையும் செய்யலாம். இல்லையா மாலை 6 மணிக்கு மேலே வெள்ளிக்கிழமை அப்படின்னா 5:30 மணியில் இருந்தே நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து தாராளமாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். நாங்கள் லேட்டாக தான் வருவோமா ஒர்க்கிங் உமன் அப்படின்னா இரவு நேரத்தில் வரக்கூடிய 8 to 9 அப்படிங்கிற அந்த சுக்கிரஹோரை நேரத்தில் கூட நீங்கள் இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று நிறைய வீடுகளில் கஷ்டப்பட்டுட்டு கவலைப்பட்டுட்டு அவங்க வந்து பண பற்றாக்குறையினால் பல பிரச்சனைகளை வந்து சந்திச்சிட்ருப்பாங்க. நல்லாவே சம்பாதிக்கிறோமா, வர்ற பணம் எப்படி போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது, வாங்கியிருக்கிற கடனுக்கு வட்டி கட்டுறதுக்கே நான் அவங்க வாங்குகிற சம்பள காசு சரியாக போயிடுது, இங்கே எங்கம்மா எங்கள் வயிற்றுக்கும் வாய்க்கும் அன்றாடம் நாங்கள் 3 வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுட்ருக்குறோம் அப்படின்னு இருக்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அடுத்தடுத்து முன்னேற்றங்களை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அப்படி என்ன ஒரு பரிகாரம் செய்யணும் அப்படின்னா, எல்லார் வீடுகள்லேயும் கல்லுப்பு அப்படிங்கிறது இருக்கும். இன்றளவும் கல்லுப்பை நிறைய பேர் இந்த பிளாஸ்டிக் டப்பாலையோ அந்த மாதிரியெல்லாம் போட்டு வைக்கிறீங்க. அந்த மாதிரி போட்டு வைக்கக்கூடாது. கல்லுப்பை வந்து மண்பானை அல்லது இந்த பீங்கான் ஜாடி இருக்குது பார்த்தீங்களா, அதில் போட்டு வைப்பது தான் சிறப்பு வாய்ந்தது. அது உங்களுக்கு ஒரு 100 ரூபா 150 ரூபாயில உங்களுக்கு பீங்கான் ஜாடி அப்படிங்கிறது கிடைக்கும். இது பெரிய விலை உயர்ந்த பொருளெல்லாம் வாங்க முடியாத பொருளெல்லாம் கிடையாது இல்லையா? அப்படி ஒரு பீங்கான் ஜாடி வாங்கி வச்சுக்கோங்க. அதை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அது நிறைய கல்லுப்பை வந்து நிரப்பிக்கோங்க. ஏன்னா கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கப்படக்கூடியது. இந்த கல்லுப்பை வச்சு நம்மளுடைய சேனல்லே நிறைய பரிகாரங்கள் நம்ம செஞ்சுருக்கிறோம். அப்போ இந்த கல்லுப்பு வந்து நல்ல முழுமையாக நிரம்பி இருக்க வேண்டும். எப்போவுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, கல்லுப்பு, கடுகு, எண்ணெய், அரிசி இந்த மாதிரி நம்மளுடைய சமையலறையில் இருக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே முழுமையாக காலியாக விடாமல் கொஞ்சம் இருக்கும்போதே அதை நிரப்பி வச்சுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இப்போது இந்த கல்லுப்பை நம்ம நிரப்பிட்டோமா, இதில் வந்து 5 ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க.
அந்த 5 ரூபாய் நாணயத்தோடு ஒரே ஒன்று விரலி மஞ்சள், நீங்கள் கேளுங்க, குச்சி மஞ்சள் விரலி மஞ்சள் அப்படின்னு இருக்கும். அது கிடைக்கலையா குண்டு மஞ்சள், எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை வாங்கி அந்த 5 ரூபாய் நாணயத்தையும் அந்த விரலி மஞ்சளையும் அந்த கல்லுப்புக்குள்ளார வச்சுருங்க. வச்சுட்டு இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது வளர்பிறை வெள்ளிக்கிழமை இல்லையா, அப்போது அதை உள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் அதை எதுவுமே பண்ண வேணாம், அதை அப்படியே விட்டுடுங்க. அது உங்களுக்கு அது தெரியாமல் மேலே மேலே கல்லுப்பை வந்து உப்பு குறையும் பொழுது அதை நிரப்பிக்கோங்க. இப்போது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தொடர்ந்து 7 வெள்ளிக்கிழமை இதை செய்யணும். முதல் வாரம் வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்கிறீங்க. அந்த 5 ரூபாய் நாணயத்தையும் அந்த விரலி மஞ்சளையும் தனியாக ஒரு கிளாஸ்லேயே பவுல்லையே சேகரித்து வச்சுக்கோங்க. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை 5 ரூபாய் நாணயம் ஒரு விரலி மஞ்சள், இப்படி தொடர்ந்து நீங்கள் 7 வெள்ளிக்கிழமை செஞ்சு வைங்க. அப்போ 7 5 ரூபாய் நாணயம் 7 விரலி மஞ்சள் இருக்கும். இது அனைத்தையுமே ஒரு துணியில் முடிச்சு வச்சு உங்கள் பூஜை அறையில் குலதெய்வம் படம் வச்சுருக்கிறீங்கன்னா அதுக்கு முன்பாக வச்சுருங்க. இல்லைன்னா பூஜை அறையில் மகாலட்சுமியின் படத்துக்கு முன்பாக வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் எப்போ உங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு போவீங்க இல்லையா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடிச்சு அங்கே கோயில் உண்டியல்ல போட்டுடுங்க. அப்போ வந்து என்ன பண்ணணும்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமைகள், கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தையும் நீங்கி உங்கள் வீட்டில் செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும். இது நீங்கள் ஒரு 2-3 வாரத்திலேயே உங்களுக்கு முன்னேற்றம் அடைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு 5 ரூபாய் நாணயம் ஒரு விரலி மஞ்சள், இவ்வளவுதாங்க. ஒரு 20 ரூபாய்க்கு விரலி மஞ்சள் வாங்குங்க, 5 ரூபாய் நாணயம் வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னாலே போதுமானதே. ஒவ்வொரு வாரமும் இதை நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. அம்மா நீங்கள் 7 வாரம் சொல்லியிருக்கிறீங்க, இடையில மாதவிடாய் காலம் வந்தால் என்ன செய்வது அப்படின்னா உங்கள் குழந்தைகள் இல்லைன்னா கணவரை விட்டு அதை செய்ய சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கி செல்வச் செழிப்பு ஏற்படுத்தும். கட்டாயம் நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே அது பலன் கிடைக்கும். அந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.